ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம mobile addiction பற்றி பேச போகிறோங்க. இந்த வீடியோ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம மொபைல் அடிக்ஷன்லேருந்து குழந்தைங்களை எப்படி நம்ம தடுக்கலாம், முக்கியமாக ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு நிறைய டிப்ஸ் நான் சொல்ல போகிறேங்க. என்னோட குழந்தைக்கு நான் என்னெல்லாம் அப்ளை பண்ணுறேன், எப்படி அவளை ரொம்ப நேரம் மொபைல் பார்க்க விடாமல் நான் தடுக்கிறேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ நிறைய பேரண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தை வந்து மொபைல் பார்த்தா தான் சாப்பிட்றா, எப்படி வந்து அவளை மொபைல் பார்க்க விடாம சாப்பிட வைக்கிறது? அட்லீஸ்ட் அந்த கதிர்வீச்சுல இருந்தாலும் நம்ம குழந்தைங்களை காப்பாற்றணும் இல்லையா?
Welcome to Lets Talk Nila.
நிறைய பேரண்ட்ஸ் நான் என்ன பார்த்துருக்கேன்னா, இப்போ குழந்தைங்க மொபைல் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, போதும் நீ மொபைல் பார்த்தது அப்படின்ட்டு கையிலேருந்து மொபைலை பிடுங்குவாங்க. இந்த மாதிரி பிடுங்கும் போது என்ன ஆகும்னா, குழந்தைங்க ரொம்ப கோவம் வந்துடும், பயங்கரமா அழுவாங்க, தலையில முட்டி தரையில புரண்டி இப்படி எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைங்க கிட்ட ஜென்டிலாக பொறுமையாக இதை கையாளுங்க. இதை நான் ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. ஸோ என்னோட குழந்தை நான் மொபைல் பார்க்கும்போது எப்படி அவள் கையிலேருந்து மொபைலை வாங்குவேன் அப்படின்ட்டு உங்ககிட்ட நான் ப்ராக்டிக்கலாக காமிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு டெமோக்காக நான் எடுத்தேன். இதை பார்த்துட்டு என் குழந்தை எப்பயுமே மொபைல் பார்த்துட்டு இருப்பா அப்படின்ட்டு தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு டெமோ காமிக்கிறதுக்காக தான் இதை நான் எடுத்தேன். ஸோ இப்போ பாருங்க, அவள் வந்து மொபைலை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்டு இருக்கா. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ அந்த மொபைலை நான் வாங்க போகிறேன். எப்படி வாங்க போகிறேன்னா, முதல்ல வந்து அவளுக்கு பிடிச்ச டாய்ஸை நான் எடுத்துகிட்டு வரேன். அப்போ என்ன பண்ணுறேன்னா, ஒரு கையில் மொபைல் வாங்கும்போது இன்னொரு கையில் அவளுக்கு பிடிச்ச டாய்ஸ் காமிக்கிறேன். ஸோ அவளுக்கு வந்து இந்த பிளாக்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்கள் குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ, அது காராக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்காக இருக்கலாம், ஏதாவது ஒன்று ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனாக அவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா நம்ம மொபைலை மட்டும் பிடுங்கினோன்னா அவங்களுக்கு கோவம் வரும். இதே ஒரு டாயோ இல்லை ஒரு ஸ்நாக்கோ அவங்களுக்கு காமிக்கும் போது அவங்களோட கவனம் திசை திருப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க கவனத்தை நீங்கள் திசை திருப்பினா அவங்க கையிலேருந்து நீங்கள் ஈஸியாக மொபைலை வாங்கலாம். ஸோ உங்கள் குழந்தைக்கு screen time போதும், இதோட நம்ம பார்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணால் அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மொபைலை வாங்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்து ரெண்டாவது டிப் என்னன்னா, நிறைய பேரண்ட்ஸ் எதுக்காக மொபைல் கொடுக்குறாங்க? ஏன்னா குழந்தைங்க ரொம்ப போர் அடிக்குது பாவம் அப்படின்ட்டு நம்ம மொபைலை கொடுக்குறோம் இல்லையா? ஏன்னா இப்போ நம்ம எல்லாருமே தனியாக தான் குழந்தைங்கள பார்த்துக்கிறோம், கூட விளையாட யாருமே இல்லை, தாத்தா பாட்டி இல்லை. இதனால தான் நம்ம மொபைலை ஒரு டாயாக அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, உங்க குழந்தைங்களுக்கு போர் அடிக்குதா, பரவாயில்ல, அவங்க போர் அடிச்சாலும் அவங்கள ஃப்ரீயா விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க போர் அடிச்சா நம்ம அவங்கள என்கேஜ் பண்ணணுமே அப்படின்னு நீங்க யோசிக்கலாங்க. பட் சில சமயம் குழந்தைங்களை போர் அடிக்க விடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவங்க ரொம்ப கிரியேட்டிவா யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கும் நான் ஒரு ப்ராக்டிக்கலான எக்ஸாம்பிள் இப்போ காமிக்க போறேங்க. என் பொண்ணு இதே மாதிரி டிவி மொபைல் எதுவுமே கொடுக்காம நீயா விளையாடு அப்படின்ட்டு விட்டுட்டேன். கொஞ்சம் போர் அடிச்சுட்டு தான் இருந்தா. பட் திடீர்னு பார்த்தா ஒரு புது விஷயத்த அவ செஞ்சாங்க. அது என்னன்னு நான் காமிக்கிறேன். ஸோ அவ என்ன பண்ணானா, கிச்சனுக்கு போயிட்டு எல்லா டம்ளர்லையும் எடுத்துட்டு வந்து ஸ்டாக்கிங் கப்ஸ், அதாவது ஒன்று உள்ள ஒன்று போட்டு அடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவ விளையாட ஆரம்பிச்சாங்க. எனக்கே இது ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. இந்த மாதிரி நானே கண்டிப்பாக யோசிச்சதில்லை. பட் அவ வந்து அந்த கொஞ்ச நேரத்தில் இவ்வளோ கிரியேட்டிவாக யோசிச்சு இப்படி விளையாட ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களையும் நீங்கள் போர் அடிக்க விட்டீங்கன்னா அவங்க ஏதாவது யோசிச்சு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க. ஏதாவது டப்பா மேலே ஏறி விளையாடுறதோ இல்லை பொம்மைங்களையே டிஃப்ரெண்ட்டாக விளையாடுறதோ ஏதாச்சும் ஒன்று செய்வாங்க. இது வந்து 1 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் எல்லா குழந்தைங்களும் டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு விளையாட தெரியுங்க. நாம அவங்கள ரொம்ப போர் அடிக்குது அப்படின்ட்டு மொபைலை கொடுத்து கொடுத்து பழக்காம இருந்தா அவங்க ரொம்ப கிரியேட்டிவா மாறி இந்த மாதிரியெல்லாம் யோசிப்பாங்க. ஸோ உங்க கிட்ஸ்க்கும் இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் அடுத்து சொல்ல போகிறது வந்து பெரிய குழந்தைங்களுக்குங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்களை நீங்கள் இந்த மாதிரி அவங்கள போர் அடிக்க விட்டோ இல்லை டைவர்ட் பண்ணியோ அவங்க கவனத்தை திசை திருப்பிடலாம். பட் பெரிய குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு போர் அடிக்குது, எங்களுக்கு விளையாட யாருமே இல்லை, எங்களுக்கு மொபைல் கொடுங்க, டிவி காமிங்க இப்படின்னு கேட்டுக்கிட்டே உங்களை நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா அவங்கள ஏதாவது ஒரு கிளாஸில் சேர்த்து விடுங்க. அந்த கிளாஸில் சேர்த்து விடும்போது என்ன ஆகுது, அந்த 1 hour மட்டும் அவங்க எங்கேஜாக இருக்கிறது இல்லைங்க. வீட்டுக்கு வந்து அந்த கிளாஸில் செஞ்சதை ப்ராக்டிஸ் பண்ணுறது, அதை பற்றி யோசிக்கிறது, அதை பற்றி பேசுறதுன்னு அவங்களுக்கு நிறைய டைம் அதில் போயிடும். ஸோ உதாரணத்துக்கு இப்போ என்னோட பெரிய பொண்ணை வந்து நான் சிங்கிங் கிளாஸ் அனுப்பிட்டு இருக்கேங்க. ஸோ அவள் சிங்கிங் கிளாஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்தப்புறமா அந்த நோட்ஸை பாடி பார்க்கறது, எங்ககிட்ட பாடி காமிச்சா நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறது, இதெல்லாம் அவள் ரொம்ப விரும்புவாள். ஸோ டெய்லி ஒரு 1 hour அவளுக்கு இந்த ப்ராக்டிஸ்க்கே அவளுக்கு டைம் போயிடுதுங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக அவங்களோட டைமை எது மேலேயாவது அவங்கள ஃபோக்கஸ் பண்ண நாம அலோவ் பண்ணணும். ஸோ இது வந்து டிராயிங்காக இருக்கலாம், ஸ்விம்மிங்காக இருக்கலாம், ஸ்கேட்டிங்காக இருக்கலாம், கிரிக்கெட்டாக இருக்கலாம். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த இன்ட்ரெஸ்ட்க்கு அவங்கள சேர்த்து விடுங்க. அதுக்காக வாரத்தில் 5 நாளும் 5 கிளாஸ் தயவு செஞ்சு போடாதீங்க. இதை பற்றி நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், கீழே லிங்க் கொடுக்குறேன், மேலே அந்த ஐ ஐக்கான்லேயும் வரும். ஸோ இந்த மாதிரி போடாமல் ஏதாவது ஒரு கிளாஸ் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிளாஸில் அவங்கள சேர்த்து விடுங்க. அவங்க அதே மாதிரி யோசனையில வீட்டில் இருப்பாங்க. அந்த விஷயத்தை பற்றியே அவங்க செஞ்சுட்டு இருக்கிறதால அவங்களோட ஃபோக்கஸ் மொத்தமும் அது மேலே போகும். மொபைல் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வராதுங்க. அதே மாதிரி சில பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் எழுந்த உடனே டிவி பார்க்கணும், அதுக்கப்புறமா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி டிவி பார்க்கணும், வெளியில் போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்த உடனே மொபைலோ டிவியோ பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிப்பாங்க. ஸோ இவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, அவங்கள ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் என்கேஜ் பண்ணுங்கள். இப்போ இந்த கிளாஸஸை தாண்டி நீங்கள் என்ன பண்ணலான்னா, சரிவா இன்னைக்கு நம்ம 2 பேரும் சேர்ந்து டின்னர் செய்யலாமா, சரிவா இன்னைக்கு நம்ம இந்த சின்ன வேலையை செய்யலாம், வீடை க்ளீன் பண்ணலாம், இப்படி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் அவங்கள என்கேஜ் பண்ணுங்க. இல்லை பார்க்கு கூட்டிகிட்டு போங்க, இல்லை அவங்களோட சக வயசு பிள்ளைங்க அப்பார்ட்மெண்ட்ல இருந்தா பிளே டேட் போட்டு விளையாட அனுப்புங்க. இப்படி ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன்ஸ் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க மொபைல் டிவி பார்க்காம இருப்பாங்க. ஸோ நான் என் பொண்ணு எப்பயுமே அதுதாங்க செய்வேன். அவள் எப்பெல்லாம் போர் அடிக்குது, அவளுக்கு லீவ் விடுறாங்களோ, எங்கள் மேல் வீட்டில் இருக்கிற பசங்க, பக்கத்து வீட்டு பசங்க, இந்த மாதிரி நான் அவங்கள விளையாட அனுப்புவேங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் அப்பார்ட்மெண்ட்ல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு நீங்களே இன்ட்ரடியூஸ் ஆகி உங்கள் குழந்தைங்களோட சக வயசு பிள்ளைங்களோட அவங்கள விளையாட வைங்க. இப்படி நீங்கள் விளையாட வச்சா உங்க குழந்தைங்க கண்டிப்பாக போர் அடிக்குது, மொபைல் கொடு அப்படின்னு கேட்க மாட்டாங்க.
ஸோ அதுக்கு அடுத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய அம்மாக்கள் வந்து சின்ன குழந்தைங்கள தனியாக தான் பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு போர் அடிக்குது, என்கேஜ் பண்ணணும், இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம், கூட விளையாடிட்டு தான் இருக்கோம். பட் ஸ்டில் இப்போ நம்ம கிச்சனில் ஒரு வேலை இருக்குது, இல்லை நம்ம குளிக்க போகணும், இல்லை பாத்ரூம் போகணும்னா என்ன பண்ணுறது? குழந்தைங்களுக்கு நம்ம மொபைல் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா, மொபைலுக்கு பதிலாக அவங்களுக்கு டிவியில் இதே ரைம்ஸை போட்டு விடுங்க. என்னடா திரும்பவும் screen time தானே அப்படின்னு யோசிக்காதீங்க. பட் டிவியில் போடும்போது என்ன ஆகும்னா, நமக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்குங்க. அதை எப்போ ஆஃப் பண்ணணும், எந்த ரைம்ஸோட அதை நிறுத்தணும் அப்படின்ற ஒரு கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்குங்க. பட் சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மொபைல் பார்க்கும்போது அடுத்து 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 அவங்க வீடியோ போய்கிட்டே இருக்காங்க. இப்போ நான் என்னோட பொண்ணு பண்ணுறதே காமிக்கிறேன் பாருங்க. அவட்ட நான் மொபைல் கொடுத்தேன்னா ஒரு 10 செகண்டுக்கு ஒரு வீடியோ மாற்றிக்கிட்டே இருப்பா. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த வீடியோ பார்க்கணுன்றதை விட அந்த மொபைலில் வந்து ஒரு வீடியோ கேம் மாதிரி அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு டாய் மாதிரி அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனால தான் அவங்க மொபைலை ரொம்ப நேரம் பார்க்கணும்னு விருப்பப்படுறாங்க. நீங்கள் இதே விஷயத்த டிவியில் போடும்போது என்ன ஆகும், டிவியில் பாட்டு அந்த ரைம்ஸ் ப்ளே ஆகிட்டு இருக்கும், அவங்க பாட்டு இங்கே ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து நான் ப்ராக்டிக்கலாக நிறைய டைம் பார்த்துருக்காங்க. நான் ரைம்ஸ் போட்டு விடும்போது அவள் ஹாப்பி ஆகிடுவா. பட் அதையே அவள் பார்த்துட்டு இருக்காம அவள் வந்து அவளோட டாய்ஸோட விளையாடிட்டு இருப்பா. ஸோ இதனால அவங்க ரொம்ப நேரம் ஒரே விஷயத்து மேலே ஸ்க்ரீன் டைமில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் அவங்க விளையாடவும் செய்வாங்க. இதை வந்து நீங்களும் அப்ளை பண்ணி பாருங்க. இது ரொம்ப நல்ல எஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கடுத்து நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட கேட்கறது என்னன்னா, என் குழந்தை வந்து மொபைல் பார்த்தா தான் சாப்பிட்றா, எப்படி வந்து அவளை மொபைல் பார்க்க விடாமல் சாப்பிட வைக்கிறது அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக நம்ம குழந்தைங்களுக்கு நாம தாங்க இதை பழக்கிறோம். ஏன்னா மொபைலில் வீடியோ இருக்குன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும் பாருங்க, நாம காமிக்கிறதால தானே. மொபைல் வந்து நம்ம பேசுறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் மொபைலில் வீடியோ தெரியுதுன்றதை காமிக்கிறதே நாம தான். பட் அதனால அவங்களுக்கு அதுலேருந்து வெளியில வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம ஒன்ஸ் அதை காமிச்சிட்டோம்னா அதையே அவங்க பார்த்து பழகிடுறாங்க. ஸோ என் குழந்தையும் இன்ஃபேக்ட் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கா. சாப்பிடும்போது ஒரு 1/4 மணி நேரம் அவளுக்கு மொபைல் காமிச்சாதான் சாப்பிட்றா. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, முதல்ல வந்து அவளுக்கு நல்லா பசி எடுக்க எப்பயுமே அலோவ் பண்றாங்க. நல்லா பசி எடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவள் ஆட்டோமேட்டிக்காக மொபைல் பார்க்காம சாப்பிட்டுடுவா. ஸோ இப்போ வந்து நான் சாம்பார் சாதமும் ரசம் சாதமும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ நான் என்ன பண்ணுவேன், முதல்ல சாம்பார் சாதத்தை நல்லா பசியும் இருக்கும்போது கடகடன்னு ஊட்டி விட்டுருவேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ரச சாதம் ஊட்டும் போது அப்பதான் அவளுக்கு நான் மொபைல் காமிப்பேன். ஸோ ரொம்ப நேரம் மொபைல் காமிக்காம இந்த மாதிரி நீங்கள் தடுக்கலாம். அந்த 1/4 மணி நேரம் வேற வழியில் நீங்கள் காமிக்கிறீங்கன்னா ஓகே. பட் என்ன பண்ணணும்னா, அவங்க சாப்பிட்டு முடிச்ச உடனே டக்குன்னு அந்த மொபைலை நைஸாக எடுத்துடணும். ஸோ இதை வந்து நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே பழகிட்டீங்கன்னா அது அவங்களுக்கு பழகிடும். பட் திடீர்னு வந்து ரொம்ப நேரம் அவங்கள பார்க்க விட்டுட்டு மொபைல் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அழுவாங்க. ஸோ நான் இதை தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். சாப்பிட வைக்கும்போது மட்டும் ஒரு 10 நிமிஷமோ 1/4 மணி நேரமோ மொபைல் காமிக்கிறது, அதுக்கப்புறமா மொபைலை எடுத்துருது. இது வந்து தப்பான பழக்கம்னு எனக்கு தெரியுது. பட் என்ன பண்ணுறது, சில குழந்தைங்க இந்த மாதிரி பழகிடுறாங்க. எனக்கு வந்து இங்கே வின்டராக இருக்கிறதால நான் அவளை வெளியில் கூட்டிகிட்டு போய் வேடிக்கை காமிச்சு ஊட்டணும் அப்படின்ற ஒரு ஃபெசிலிட்டி எனக்கு இல்லை. ஏன்னா ரொம்ப குளிரும், வீட்டு உள்ளேயே தான் நான் அவளை வச்சிட்டு இருக்கேன். ஸோ வேறு வழி இல்லாமல் இதை நான் காமிச்சிட்டு இருக்கேன். பட் உங்களுக்கு வந்து நல்லா வெளியில் போய் பார்க்கோ இல்லை பால்கனிலையோ வேடிக்கை காமிக்க முடிஞ்சால் அந்த மாதிரி வேடிக்கை காமிச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஊட்டலாம். இந்த மாதிரி நீங்கள் மொபைல் பார்க்கறத இது மூலமாக தடுக்க முடியும்.
அடுத்து ஒரு முக்கியமான டிப்புங்க. இது நிறைய பேரண்ட்ஸ் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கிறது. ஏன்னா பேரண்ட்ஸே இப்போ நிறைய பேர் மொபைலுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க இல்லையா? எந்நேரம் மொபைலில் வாட்ஸ்அப், யூடியூப், ஃபேஸ்புக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதை பார்க்குற குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களும் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ நீங்கள் எப்போல்லாம் உங்கள் குழந்தைங்க மொபைல் பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்களும் அதை செய்யாதீங்க. அதுக்கு பதிலாக புக்கு ரீட் பண்ணலாம், இல்லை அவங்களோட உட்காந்து பேசலாம், இல்லை பால் விளையாடலாம், ஏதாவது ஒரு விஷயம் அவங்களோட செய்யுங்க. உங்களோட சப்போர்ட்டை அவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா நம்ம எப்போ பார்த்தாலும் நாம மொபைல் பார்த்துட்டு இருந்தா குழந்தைங்க நம்மளை பார்த்து தான் அதை கற்றுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன தோணுது, போர் அடிச்சா மொபைல் பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு அவங்களும் மொபைல் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஞாபகத்தை நாம தான் அவங்களுக்கு உருவாக்குறோங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க மொபைல் பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் அதை பார்க்காதீங்க. ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து இப்போ மொபைலில் அடிக்ட் ஆயிருக்காங்க. ஸ்மார்ட் ஃபோன் பார்க்காம அவங்களால இருக்கவே முடியல. ஸோ உங்கள் குழந்தைங்களோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக ராத்திரி தூங்கும்போது அவங்களுக்கு வீடியோஸை காமிச்சிட்டு தூங்க வைக்காதீங்க. குழந்தைங்களுக்கு கிரியேட்டிவிட்டியே இல்லாமல் போயிடும். எந்நேரம் அந்த வீடியோஸ் பற்றி தான் அவங்க யோசனைங்க இருக்கும். ஸோ இதுக்கு பதிலாக ஒரு 2 ஹவர்ஸ் ஃபேமிலி டைம்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவர் அது ஃபேமிலி டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசுங்க, விளையாடுங்க, புக்ஸ் ரீட் பண்ணுங்க. இது அவங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு பழக்கமாக மாறிடும். அதுக்கப்புறம் அவங்களும் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து வந்து லாஸ்ட் டிப். இப்போ சில பேரண்ட்ஸ் வந்து இது எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, ஆனாலும் உங்கள் குழந்தைங்க மொபைல் பார்க்கணும் அப்படின்னு அடம் பிடிப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நேரத்தை குறைங்க. இப்போ வந்து ரொம்ப நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக பார்க்குறாங்கன்னா முதல்ல வந்து அதை ஒரு 4 மணி நேரமாக மாற்றுங்க. அதுக்கப்புறமா 2 மணி நேரமாக மாற்றுங்க. அப்படியே நீங்கள் பொறுமையாக குறைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அவங்களுக்கு மொபைல் காமிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை வந்து ஏர்பிளேன் மோடில் போட்டுருங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு மொபைல்லேருந்து வர கதிர்வீச்சு அவங்க மூளையை பாதிக்குங்க. இது நிறைய டாக்டர்ஸ் நிறைய ஸ்டடீஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்ம மொபைல் காமிக்காமல் இருக்க முடியல, அட்லீஸ்ட் அந்த கதிர்வீச்சுலேருந்தாலும் நம்ம குழந்தைங்களை காப்பாற்றணும் இல்லையா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏர்பிளேன் மோடில் போட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து மொபைலை வைஃபைல நீங்கள் வீடியோஸ் காமிக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் வைஃபை இருக்குன்னா அந்த வைஃபைல நீங்கள் காமிங்க. அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி வீடியோஸ்லாம் மொபைலில் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு ஏர்பிளேன் மோடில் போட்ட அப்புறமா அவங்களுக்கு மொபைலை கொடுங்க. ஸோ இது மூலமாக அவங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த மொபைல்லேருந்து வர கதிர்வீச்சுலேருந்தாவது அவங்கள நம்ம காப்பாற்ற முடியும். இல்லைன்னா டேப்லெட் இருந்தால் டேப்லெட் கொடுங்க, அது இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிறைய பேரண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய கிட்ஸ் மொபைலில் அடிக்ட் ஆயிருக்காங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இது மூலமாக பயனடையட்டும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல யூஸ்ஃபுல்லான parenting, weight loss, motivation videos நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கு. Okay friends, bye.